Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் பற்றி பார்த்துருக்கோம். மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் இது பார்த்தீங்கன்னா பேப்பர் உங்களை உங்களை ஜிடிஎஸ் டூ வந்து பி எக்ஸாம் ஒரு போஸ்ட்மேன் டு பி எக்ஸாமுக்கு பத்து மார்க்குக்கு வரும். ஸோ நம்ம இதுக்கு வந்து நாலு கிளாஸ் போட்டிருக்கோம் மொத்தம். அதில் டூ ஓவும் கொஞ்சம் கவர் பண்ணியிருப்போம். ஐடி மாடல் டூ ஓவும் கொஞ்சம் கவர் பண்ணியிருப்போம். ஸோ அது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிட்டு பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வச்சு அடிச்சு பாருங்க. ஸோ அதில் வேற எதுவும் டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனை போஸ்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் சிக்ஸ் வால்யூம் சிக்ஸ்ல வந்து பார்ட் த்ரீ பார்க்க போறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு வால்யூம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு வந்து வால்யூம் சிக்ஸ்ல பார்ட் ஒன்னு, அப்புறம் அப்டேட்டட் எஸ்பி ஆர்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. Updated S B order updated S B order இது மூணும் சேர்த்து உங்களுக்கு அஞ்சு மார்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பத்து மார்க்கு, இது தனியா, இது எல்லாம் அஞ்சு மார்க் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அஞ்சு மார்க்குக்காக நீங்கள் வந்து வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீயும் பார்த்தீங்கன்னா வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்னும் ஒரு பெரிய இது. ஸோ அது நான் வந்து உங்களுக்கு ரூல் படியோ இல்லை அந்த சாப்டர் படியோ போகல, ஓவராலாக ஒரு ஐடியா மட்டும், அதில் என்ன டீல் பண்ண போறாங்க, நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றத பத்தி மட்டும் தான் சொல்ல போறேன். அதை வச்சு நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணிடலாம். அப்பார்ட் ஃப்ரம் that நீங்க நான் இந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை வால்யூமையும் கோ த்ரூ பண்ணிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு சஃபிஷியண்டாக தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீ பார்க்கலாம். பார்ட் ஒன்று வந்து ஏன் பார்க்கலாம், பார்ட் ஒன் வந்து கொஞ்சம் அது நிறைய இருக்கும். என்னன்னா பார்ட் ஒன்ல என்ன டீல் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, important records to be maintained at post office, important records to be maintained, எதெல்லாம் நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் முக்கியமான ரெக்கார்ட்லாம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பார்ட் ஒன்று இருக்கும். வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல. அதில் ஒரு ரெண்டாவது சாப்டர் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக டெலிவரி பற்றி தான் இருக்கும். அதுலேயே ரெண்டு பார்ட் இருக்கு. அது ஃபுல்லாக டெலிவரி தான். நம்ம ஆர்எல் எப்படி டெலிவரி கொடுக்கணும், பார்சல் எப்படி டெலிவரி கொடுக்கணும், ஆர்டினரி ஆர்டிகல் எப்படி கொடுக்கணும், பிபி எப்படி கொடுக்கணும், இன்சூர் எப்படி கொடுக்கணும், இது எல்லாமே இதில் டீல் ஆகும்னா இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்று. அது கொஞ்சம் போர்ஷன்ஸ் நிறைய இருக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் கவரேஜ் பண்ணுன்றதுக்காக நான் வந்து இப்போ volume six part three choose பண்றேன். இதுக்கப்புறமா நம்ம அந்த டாபிக் போகணும். ஓகேவா? Volume six part three. இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீ எதை பற்றி டீல் டீல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே sub account and treasury, sub account and treasury இதை பற்றி தான் ஃபுல்லாக டீல் பண்ணுது. நம்ம அப்படின்னா என்னங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி ஐடி மாடர்னைசேஷன் பார்க்கும்போதே நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு பத்து டிபார்ட்மெண்ட் போட்டுருப்பேன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக நம்ம இருக்கு அப்படின்னு. Example savings bank, insurance, accounts branch, then counter area booking, delivery அப்படிலாம் பார்த்துருப்போம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சப் அக்கௌண்ட் அண்ட் ட்ரெஷரின்னு போட்டிருப்போம். ட்ரெஷரியில் என்னன்னா நம்ம ஃபுல்லாக ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், நம்ம எங்கே பேமெண்ட் பண்றது, பணம் வர்றது போறது, இது எல்லாமே அதை டீல் பண்ணுவாங்க. இது சப் அக்கௌண்ட் அப்படின்னா என்ன, சப் அக்கௌண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கீழே உள்ள ஆஃபீஸை மேனேஜ் பண்ணக்கூடிய பிரான்ச், அது பேர் தான் சப் அக்கௌண்ட். இப்போ எக்ஸாம்பிள் ஹெச்ஓன்னு வச்சுக்கோங்க.
ஹெச்ஓனா அவங்களோட எஸ்ஓ, எஸ்ஓல இருந்து வர்ற வரவு செலவு, எஸ்ஓ என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே செக் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹெச்ஓல வந்து சப் அக்கௌண்ட் பிரான்ச் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி எஸ்ஓ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு கீழே யார் இருக்காங்க, பிஓ இருக்காங்க. ஸோ அவங்கள டீல் பண்ணுவாங்க. அப்ப எஸ்ஓல உள்ளவங்க சப் அக்கௌண்ட் காரங்க ஹெச்ஓ காரங்களையும் டீல் பண்ணுவாங்க, பிஓவும் டீல் பண்ணுவாங்க. ஆஹ் எல்லா எஸ்ஓலையும் சப் அக்கௌண்ட் பிரான்ச் இருக்குமானா இருக்காது. சில பெரிய ஆஃபீஸ்ல மட்டும் இருக்கும். ஆஹ் பெரிய ஆஃபீஸ்னா H H one office, H H two office அப்படிலாம் சொல்லுவாங்க. எல்எஸ்ஜி ஆஃபீஸ் ஜென்ரலா எல்எஸ்ஜி அண்ட் அப்போல மட்டும் பாத்தீங்கன்னா இப்படி சப் அக்கௌண்ட் பிஏன்னு தனியா ஒருத்தவங்க இருப்பாங்க. இல்ல அவங்க சப் அக்கௌண்ட் ட்ரெஷரி சேர்ந்து பார்ப்பாங்க. இதான் வந்து சப் அக்கௌண்ட் பிரான்ச். ஓகேவா? ஸோ இப்போ வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீல காமனா மொதல் என்ன நம்ம ஜென்ரலா டீல் பண்ண போறோம் பாத்தீங்கன்னா சப் அக்கௌண்ட் சொன்ன பாத்தீங்களா, அதான் எக்ஸாம்பிள். முதல்ல உங்களுக்கு வந்து பிஓக்கு போகும். ஒரு பிஓ எஸ்ஓ எப்படி டீல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இது வந்து பிஓ, இங்க எஸ்ஓ. ஸோ எஸ்ஓல இருந்து பிஓக்கும் வர வேலை வேலை நடக்கும், இல்லை வரவு செலவு நடக்கும். அதே மாதிரி பிஓல இருந்து எஸ்ஓக்கும் வரவு செலவு நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஓ பேக், பிஓ பேக், இங்கேயும் பிஓ பேக் தான். பிஓ பேக் எஸ்ஓல இருந்து பிஓக்கு ஏதாவது ரெக்கார்ட்ஸோ டாக்குமெண்ட்ஸோ எல்லாம் அனுப்புனாலும் அந்த பேக் பேரும் பிஓ பேக் தான். பிஓல இருந்து எஸ்ஓக்கு ஏதாவது அனுப்புனாலும் அது பேரு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா பிஓ பேக் தான். ஸோ ரெண்டு பேக்குக்குமே பேர் வந்து பிஓ பேக் தான். ஓகேவா? எஸ்ஓல இருந்து பிஓக்கு வந்தாலும் அது பேர் பிஓ பேக் தான். பிஓல இருந்து எஸ்ஓக்கு போனாலும் அது பேர் பிஓ பேக் தான். இப்போ எக்ஸாம்பிள் முதல்ல நம்ம எஸ்ஓல இருந்து பிஓக்கு ஒரு பேக் வருது, அதுல என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வரும்? எஸ்ஓல இருந்து பிஓக்கு பேக் அனுப்புறாங்க, என்ன டாக்குமெண்ட்லாம் வரும்? ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஓ ஸ்லிப். முதல் டாக்குமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஓ ஸ்லிப். தான் மஸ்ட். கண்டிப்பா என்ன பண்ணணும்னா ஒரு எஸ்ஓல இருந்து பிஓக்கு ஒரு பேக் அனுப்புனா அதுல கண்டிப்பா பிஓ ஸ்லிப் முதல்ல இருக்கும். அப்புறம் இப்போ என்ன அனுப்புறாங்கன்னா டெய்லி அக்கௌண்ட் அனுப்புறாங்க, டிடிஆர்னு சொல்லுவோம். டிடிஆர்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா daily transaction report. Daily transaction report அப்படின்னு ஒன்று அனுப்புறோம். இது பேர் டிடிஆர்னு சொல்லுவோம். முன்னாடிலாம் இதை அனுப்ப மாட்டோம், ஆஃப்டர் சிஎஸ்ஐக்கு அப்புறமா தான். சிஎஸ்ஐனா எங்க வருது நமக்கு? சிஎஸ்ஐ. சிஎஸ்ஐ எதுல வருது? ஐடி மானிட்டேஷன் ப்ராஜெக்ட்ல வருது. சிஎஸ்ஐ என்னன்னு பாத்தீங்கன்னா கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா சாப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். சாப்பு, பேக் ஆஃபீஸ், பாஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதான் இது. ஸோ இந்த சிஎஸ்ஐ இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிடிஆர் அனுப்புவோம். முதல்ல எஸ்ஓல இருந்து பிஓக்கு அனுப்பும் போது வெறும் பிஓ ஸ்லிப் மட்டும்தான் அனுப்புவோம். இப்பதான் டிடிஆர் சேர்த்து அனுப்புறோம். இது இல்லாம என்ன அனுப்புவோம்? தபால் அனுப்புவோம். தபால் தபால் என்ன? எல்லாமே R L, ordinary, speed, B P, parcel இது எல்லாமே அனுப்புவோம். எங்க இருந்து? எஸ்ஓல இருந்து பிஓக்கு போகும்போது இதெல்லாம் அனுப்புவோம். இதெல்லாம் வேற அனுப்புவாங்க. சர்க்குலர், டிவிஷன் ஆஃபீஸ்ல இருந்து ஏதாவது சர்க்குலர் இருந்தா சர்க்குலர் அனுப்புவாங்க. இல்ல இவங்களே எஸ்ஓ காரங்களே பிஓ காரங்க ஏதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னா அந்த கம்யூனிகேட் பண்றதை அனுப்புவாங்க. அப்புறம் பாஸ்புக் அனுப்புவாங்க. பாஸ்புக் எதுக்கு அனுப்புறாங்க? இன்ட்ரெஸ்ட் போஸ்டிங் ஏதாவது அங்க இருந்து அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த பாஸ்புக் அனுப்புவாங்க. இல்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு ஏதாவது அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த பாஸ்புக் அனுப்புவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் எதுல அனுப்புவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்ஓல இருந்து பிஓக்கு அனுப்புவாங்க. இது இல்லாம இன்னும் முக்கியமானது வந்து cash book, cash bag.
கேஷ்பேக் அனுப்புவாங்க. கேஷ்பேக் எப்போ இருக்கும்? கேஷ் அனுப்புனாங்கன்னா கேஷ்பேக் அனுப்புவாங்க, ஸ்டாம்ப் அனுப்புவாங்க. இது எல்லாம் தான் ஒரு எஸ்ஓல இருந்து பிஓ பேக்ல பிஓக்கு அனுப்பக்கூடியது. ஓகேவா? இதுல முக்கியமானது பிஓ ஸ்லிப். பிஓ ஸ்லிப் வந்து ரெண்டு காப்பி எடுப்பாங்க. பிஓ ஸ்லிப் டூப்ளிகேட் காப்பி எடுப்பாங்க. பிஓ ஸ்லிப்போட பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத நாள் பிஓ என்ன வேலை பார்த்தாங்களோ அந்த க்ளோசிங் பேலன்ஸை அக்னாலேஜ் பண்ணுவாங்க. அதான் பிஓ ஸ்லிப்போட முக்கியமான வேலை. பிஓ ஸ்லிப் என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோசிங் பேலன்ஸ் அக்னாலேஜ்மெண்ட், அதான் முக்கியம். அதனாலதான் முதல் நாள் அவங்க என்ன வேலை பார்த்தாங்க அந்த வேலை கரெக்டா அப்படிங்கிறத செக் பண்றது, அதான் அதோட இது. அதனால அதை அனுப்புவாங்க. ஓகேவா? இந்த பிஓ ஸ்லிப்புக்கு நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிஓ ஸ்லிப் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் உண்டு. பிஓ ஸ்லிப்போட நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் பிஏ ஃபோர். இந்த பிஓ ஸ்லிப்புக்கு நம்பர் என்ன? பிஏ ஃபோர். அதான் வந்து பிஓ ஸ்லிப்புக்கான நம்பரு. ஸோ இதான் வந்து ஒரு எஸ்ஓல இருந்து ஒரு பிஓக்கு போற பிஓ பேக்ல இருக்கும். ஓகேவா? இது எல்லாரும் காமனா தெரிஞ்சதுதான். இதான் வால்யூம் சிக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு ரூலையும் போனா சொல்லியிருப்பாங்க. அதை காமனா கன்சல்டேட் பண்ணி மொத்தமா சொல்லுவாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு பிஓல இருந்து எஸ்ஓக்கு அனுப்புறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இது இது எப்போ வரும்? மார்னிங்ல வரும். இந்த பிஓ பேக்கு மார்னிங்ல வரும். இந்த பிஓ பேக் ஆஃப்டர்நூன் போக போகுது. ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் பாத்தீங்கன்னா அதே மாதிரியே பிஓல இருந்து எஸ்ஓக்கு அனுப்புவாங்க. அந்த பேக் வேற பிஓ பேக். இதுல மொத கண்டிப்பா இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஓ டெய்லி அக்கௌண்ட், போர்டான்னு சொல்லுவாங்க. பிஓ டெய்லி அக்கௌண்ட். இந்த பிஓ டெய்லி அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபார்ம் நம்பர் இருக்கு, A C G twenty two A, A C G twenty two A போர்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மேனுவல் டெய்லி அக்கௌண்ட். நம்ம இங்க பாக்குற டிடிஆர்ங்கிறது சாம்பிள் ஜென்ரேட் பண்ண டெய்லி அக்கௌண்ட். இது மேனுவல் டெய்லி அக்கௌண்ட். இதை கண்டிப்பா அனுப்புவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இதுக்கான வவுச்சர்ஸ், இந்த போர்டால என்னெல்லாம் கணக்குல கொண்டு வந்திருக்காங்களோ அதுக்கான வவுச்சர்ஸ்லாம் அனுப்புவாங்க. வவுச்சர்ஸ் அர்த்தம் எஸ்பி ஒன் not three இல்ல எஸ்பி செவன் இல்ல ஏஓஎஃப் அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்மு, அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், ஆர்பிஐல லிஸ்ட் போட்டிருந்தாங்க அந்த லிஸ்ட் அனுப்புவாங்க. இது எல்லாமே அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அனுப்புவாங்க. அப்புறம் ரிட்டர்ன் தபால் அனுப்புவாங்க. ரிட்டர்ன் தபால் என்ன தபால்லாம் ரிட்டர்ன் போகுது அதை அனுப்புவாங்க. புக்கிங் தபால் அனுப்புவாங்க. புக்கிங் தபால், இன்டென்ட் அனுப்புவாங்க. கேஷோ ஸ்டாம்போ கேட்டு இன்டென்ட் இருந்தா இன்டென்ட் அனுப்புவாங்க. பாஸ்புக் அனுப்புவாங்க இன்ட்ரெஸ்ட் போஸ்டிங்க்கு. Passbook for interest posting or closure எப்படின்னா அனுப்பலாம். இன்ட்ரெஸ்ட் போஸ்டிங்கு, க்ளோசர், இதுக்கான இதெல்லாம் எதுல அனுப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா எஸ்ஓல இருந்து பிஓல இருந்து எஸ்ஓக்கு அனுப்புற அனுப்புவாங்க. இந்த இந்த பேக் வரும் பிஓ பேக் தான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு எஸ்ஓ பிஓவோட எப்படி டிரான்சாக்ட் பண்ணுவாங்க, பிஓ எப்படி எஸ்ஓவோட டிரான்சாக்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான் வந்து ஜென்ரலா உள்ளது பாத்துங்க. இதுதான் வந்து உள்ளது. இப்போ இந்த வவுச்சர் அனுப்பும் போது மட்டும் இங்க இருந்துன்னா சில வவுச்சர் அனுப்பும் போதெல்லாம் பில் ஃபாலோன்னு போட்டுக்கலாம். அது இப்பெல்லாம் ஃபாலோ பண்றது எல்லா டாக்குமெண்ட் அனுப்பிடுவோம் ஆல்மோஸ்ட். அப்படி இருந்ததுன்னா பில் ஃபாலோ அப்படின்னு நம்ம சொல்லி போட்டுக்குவோம். ஓகேவா? இதான் வந்து பிஓ எஸ்ஓ டிரான்சாக்ட் பண்றது. இப்போ இதே மாதிரி ஒரு ஹெச்ஓவும் எஸ்ஓவும் எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம அடுத்து பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு ஹெச்ஓவும் எஸ்ஓ எப்படி பண்ண போறாங்க பார்ப்போம். இப்போ இங்க எஸ்ஓ, இங்க ஹெச்ஓ, சரிங்களா? எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கு போகுது, இது ஹெச்ஓல இருந்து எஸ்ஓ போகுது. இப்படி போற இந்த பேக் பேர் அக்கௌண்ட் பேக். இந்த பேக் பேர் என்ன பேர் பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் பேக். நம்ம அங்க பார்த்த பேக் பேர் பிஓ பேக், இது பேர் அக்கௌண்ட் பேக். ஓகேவா? ஹெச்ஓல இருந்து எஸ்ஓக்கு வந்தாலும் அந்த பேக் பேர் அக்கௌண்ட் பேக், எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கு போனாலும் அந்த பேக் பேர் அக்கௌண்ட் பேக். ஓகேவா? இப்போ மொதல் எஸ்ஓல இருந்து ஹெச்ஓகே போறதை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பிஓல இருந்து எஸ்ஓக்கு வந்துட்டோம். இப்போ எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கு போறோம். எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கு அனுப்புனாங்கன்னா மொதல் ஃபர்ஸ்ட் என்ன அனுப்புனாங்கன்னா எஸ்ஓ டெய்லி அக்கௌண்ட். இந்த எஸ்ஓ டெய்லி அக்கௌண்ட் இப்போ எதுவும் கிடையாது. அதுக்கு பதிலாக டிடிஆர், என்ன எஸ்ஓ டிடிஆர்னு வச்சுக்கலாம். எஸ்ஓவோட டிடிஆர் நம்ம அங்க பார்த்தது பிஓ டிடிஆர் வந்து எங்க அனுப்புவாங்கன்னா எஸ்ஓல இருந்து பிரிண்ட் எடுத்து பிஓக்கு அனுப்புவாங்க. ஆனா எஸ்ஓ காரங்க ஹெச்ஓக்கு அனுப்பும்போது எஸ்ஓ டிடிஆரே அனுப்புவாங்க. அவங்களோட வேலை முடிச்சிருப்பாங்கல்ல, அந்த டிடிஆர் அனுப்புவாங்க. அப்புறம் இந்த டிடிஆர்ல இந்த எஸ்ஓ டிடிஆருக்கு உள்ள வவுச்சர், வவுச்சர்ஸ் நம்ம அப்பல பார்த்தோம் அதே மாதிரி தான். Closing S B one nought three, S B seven, closure form, அது சம்பந்தமா என்னென்ன வவுச்சர் இருக்கோ, கேஒய்சி எல்லாமே என்னெல்லாம் ஃபார்ம் இருக்கோ அது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்க இருந்து இங்க அனுப்பி விடுவாங்க. இது போக என்ன அனுப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா மூணாவது எஸ்பி எல்ஓடி அப்படின்னு ஒண்ணு அனுப்புவாங்க. எல்ஓடினா ஒண்ணும் இல்லை, list of document, list of document அப்படின்னு ஒண்ணு அனுப்புவாங்க. இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் என்ன, எஸ்பினா எஸ்பி சம்பந்தமா, சேவிங்ஸ் பேங்க் சம்பந்தமா ஏதாவது எஸ்ஓக்கு அனுப்புறாங்க, ஹெச்ஓக்கு அனுப்புறாங்க அப்படின்னா அதுல இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாஸ்புக் அனுப்புறது, பாஸ்புக் இன்டென்ட் போடுறது, ரிவைவலுக்கு அனுப்புறது, டிரான்ஸ்ஃபருக்கு அனுப்புறது, அந்த ஃப்ரீஸ் அண்ட் ஃப்ரீஸ் பண்ணிருப்பாங்கல்ல அந்த மாதிரி இதை அனுப்புறது, இந்த மாதிரிலாம் அனுப்புறாங்கன்னா அது பேர் எஸ்பி எல்ஓடி, அது ஒண்ணு அனுப்புவாங்க. நாலாவதா indent, stamp indent, passbook indent, அந்த மாதிரி இன்டென்ட் ஏதாவது இருந்தால் அதை அனுப்புவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஏற்கனவே போர்டாக்கு என்னன்னு பார்த்தோம், ஏசிஜி டுவெண்ட்டின்னு பாத்தீங்கல்ல, இங்க சோடா சப்பா இந்த எஸ்ஓ டெய்லி அக்கௌண்டோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏசிஜி டுவெண்ட்டி டூ. இதெல்லாம் பழைய பேர் தான், இந்த போர்டா சோடாலாம் பழசு தான், இப்ப வருமானம் தெரியல. இப்ப நம்ம டிடிஆர்னு காமனா தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பிஓல மட்டும் போர்டா வந்து நம்ம இன்னும் மேனுவலா எழுதுறதுனால ஏசிஜி டுவெண்ட்டி டூ ஏ வந்து மேனுவலா தான் பண்றோம். பட் எஸ்ஓடான்றது இப்ப கிடையவே கிடையாது, அது கம்ப்ளீட்டாவே எஸ்ஓ டிடிஆரா மாறிட்டு. ஓகேவா? இது வந்து ஒரு எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கு அனுப்புறது. இப்ப ஹெச்ஓல இருந்து அதே மாதிரி எஸ்ஓக்கு என்னெல்லாம் அனுப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம அங்க அனுப்புறாங்க எஸ்ஓ வந்து அதுக்கு கீழே உள்ள ஒரு பிஓக்கு என்ன அனுப்புறாங்கன்னா பிஓ ஸ்லிப் அனுப்புறாங்க. இப்போ வந்து எஸ்ஓ தான் கீழே இருக்கு, ஹெச்ஓ மேல இருக்கு. ஸோ இங்க என்ன அனுப்புவாங்கன்னா முதல் எஸ்ஓ ஸ்லிப், எஸ்ஓ ஸ்லிப். ஓகேவா? இந்த எஸ்ஓ ஸ்லிப் ரெண்டு காப்பி தான் எடுக்கணும். எஸ்ஓ ஸ்லிப் ரெண்டு காப்பி எடுக்கணும். இதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஏ த்ரீ. அங்க ரீட் பண்ணி பாருங்க, பிஏ பிஓக்கு வந்து கொஞ்சம் நம்பர் கூடும், எஸ்ஓ குறையும். இங்க வந்து பிஏ த்ரீ, பிஏ த்ரீ, அங்க வந்து பிஏ ஃபோர். அதே மாதிரி நீங்க ஏசிஜி டுவெண்ட்டி டூ, அங்க ஏசிஜி டுவெண்ட்டி டூ ஏ. ஓரளவு கொஞ்சம் ரிலேட் பண்ணி வச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ எஸ்ஓ ஸ்லிப் அது ரெண்டு காப்பி அனுப்புவாங்க. இதுவும் முக்கியமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா க்ளோசிங் பேலன்ஸ் அக்னாலஜி பண்றது தான். க்ளோசிங் பேலன்ஸ் அக்னாலஜி பண்றது இதுவும் ஒரு முக்கியமான வேலை தான். அதே மாதிரி என்ன அனுப்புவாங்கன்னா இதுக்கப்புறமா இதே மாதிரி சொல்ல மாட்டோம், கேஷ்பேக் அனுப்புவாங்க.
கேஷ்பேக். அது மாதிரி இங்கேயும் கேஷ்பேக் அனுப்புவாங்க. அது போக எஸ்பி ஸ்லிப்புன்னு ஒன்று அனுப்புவாங்க. கேஷ்பேக் போட்டுக்கலாம். கேஷ்பேக்ல கேஷ் இருந்தால் அனுப்புவாங்க, இல்லாட்டாலும் எம்டி கேஷ்பேக் அனுப்புவாங்க. ஏன்னா ஒருவேளை இவங்க பணம் அனுப்ப வேண்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதனால எம்டி கேஷ்பேக் அனுப்புவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பி ஸ்லிப்னு ஒன்று அனுப்புவாங்க. இதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி டுவெண்ட்டி செவன். இந்த எஸ்பி ஸ்லிப்னா என்னன்னா இவங்க அனுப்புற எஸ்பி எல்ஓடி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ரிப்ளை. இவங்க இங்க இருந்து பாஸ்புக்கோ இல்ல அந்த ரிவைவல் பண்றதையோ ஃப்ரீஸ் பண்றதையோ இல்ல வேற சர்டிபிகேட்ஸ் ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் அனுப்புவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே எஸ்பி ஸ்லிப்னு இவங்க அனுப்புவாங்க. அது போக பாஸ்புக்ஸ் அனுப்புவாங்க. பாஸ்புக்ஸ் இன்டென்ட் போட்டிருப்பாங்களா அந்த பாஸ்புக்ஸ் அனுப்புவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹெச்ஓல இருந்து எஸ்ஓக்கு அனுப்புறது. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் சப் அக்கௌண்ட்ல வந்து மொத்தமே இவ்வளவுதான். ஒரு எஸ்ஓ அவங்களுக்கு கீழே உள்ள பிஓக்கு அனுப்புறது, அந்த பிஓ அதோட எஸ்ஓ அனுப்புறது. அதே மாதிரி ஒரு ஹெச்ஓ அவங்களுக்கு கீழே உள்ள எஸ்ஓ அனுப்புறது, அந்த எஸ்ஓ அவங்க ஹெச்ஓ அனுப்புறது. என்ன பண்றாங்க, இந்த பேக் பேர் பிஓ பேக், இங்க உள்ள பேக் பேர் அக்கௌண்ட் பேக், ஏஓ இந்த ஏஓ தான் அக்கௌண்ட் ஆஃபீஸ். ஏஓ அனுப்புறதுக்கு பேரு எஸ்ஓவா இருந்தா அது வந்து பிஓ ஸ்லிப்பு, ஹெச்ஓவா இருந்தா அது எஸ்ஓ ஸ்லிப்பு. அது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கு, இவ்வளவுதான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இருபது ரூல்ல உங்களுக்கு வந்து அந்த வால்யூம்ல சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம காமனா இப்போ வந்து சொல்லியிருப்போம். ஓகேவா? இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஜென்ரலா ஹெச்ஓ டீல் ஆகுறது. இது இல்லாம எனக்கு ஒரே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கேஷ் ஆஃபீஸ். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து ஒரு பிஓ இருக்காங்கல்ல, ஒரு பிஓ எஸ்ஓவோட லிங்க் ஆயிருப்பாங்க, எஸ்ஓ ஹெச்ஓட லிங்க் ஆயிருப்பாங்க. இப்போ இந்த பிஓக்கு பணம் தேவைன்னு வச்சுக்கோங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, எஸ்ஓல பணம் வாங்கிக்குவாங்க. இந்த எஸ்ஓ அவங்களுக்கு பணம் தேவைன்னா ஹெச்ஓல இருந்து பணம் வாங்கிக்குவாங்க. ஓகேவா? இதுதான் காமன். அதுக்கு தான் அந்த கேஷ்பேக் வச்சிருக்கோம். அந்த கேஷ்பேக்ல எவ்வளவு பணமோ பணம் கொடுப்பாங்க. அப்படின்னா ஸ்பெஷல் கேஷ் மூலமா கொடுக்கலாம். யாராவது ஒரு போஸ்ட்மேனோ ஜிடிஎஸ் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேஷை வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. அப்படி பண்ணுவாங்க. இதுதான் நார்மலா உள்ளது. இப்போ நம்ம பார்க்க போற இந்த கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா கேஷ் ஆஃபீஸ். கேஷ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்றாங்க. முதல் இந்த கேஷ் ஆஃபீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஓ. கேஷ் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு எஸ்ஓவா தான் இருக்கும். ஸோ கேஷ் ஆஃபீஸ்ங்கிறது ஒரு எஸ்ஓன்னு சொல்றோம். எப்படி ஒரு எஸ்ஓ வந்து கேஷ் ஆஃபீஸ் ஆகி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஹெச்ஓ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹெச்ஓ இருக்கும். அந்த ஹெச்ஓ கீழே ஒரு பதினஞ்சு இருபது ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதான் ஒரு லைன் வச்சுக்கலாம், சரிங்களா? இதுல கடைசியா ஒரு ஒரு எஸ்ஓ இருக்கும். ஒரு எஸ்ஓ பதினஞ்சு வச்சுக்கோங்க, ஃபிஃப்டீன்த் எஸ்ஓன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர், ஒரு எழுபது கிலோமீட்டர், ஒரு எக்ஸ் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் இருந்ததுன்னா இன்பிட்வீன்ல ஒரு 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 ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு பதினஞ்சா, ஸோ பத்தாவது ஆஃபீஸ் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்குள்ள இடையில பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு அப்படிலாம் இருக்கலாம். மேபி இந்த டேரக்ஷன்ல கூட இருக்கலாம், எந்த டேரக்ஷன்ல இருக்கலாம். ஒரு ஸ்ட்ரைட் லைன்ல தான் இருக்கணும் அவசியம் இல்லை. இதுல பதினாலு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த பதினஞ்சாவது ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா ஹெச்ஓல வந்து கேஷ் வாங்கிட்டு போறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஒருவேளை இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியா பணம்னா இங்க இருந்து வந்து திரும்ப பணம் வாங்கிட்டு போனா ரொம்ப டைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றது, ஒரு ஜியாகிரபிக்கல் லொகேஷன் இருக்குது, அந்த எஸ்ஓக்கும் ஹெச்ஓக்கும் ரொம்ப தூரமா இருக்க மாதிரி இருந்ததுன்னா இன்பிட்வீன்ல உள்ள ஏதோ ஒரு ஆஃபீஸ் நம்ம என்ன பண்ணிக்குவோம்னா கேஷ் ஆஃபீஸ் அப்படின்னு பண்ணிக்குவோம். கேஷ் ஆஃபீஸா.
நான் முதல்ல சொன்னதான் இந்த கேஷ் ஆஃபீஸ் கண்டிப்பா ஒரு எஸ்ஓ தான். Cash office must be S O. So identify பண்ணிடுவோம். இந்த கேஷ் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு கீழே உள்ள ஆஃபீஸ்க்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா தேவையானப்போ பணம் கொடுப்பாங்க. லைக் ஹெச்ஓ மாதிரி. எப்படி ஹெச்ஓ வந்து இங்க நம்ம பார்த்துருக்கோம்ல, எஸ்ஓ வந்து ஹெச்ஓல பணம் வாங்குற மாதிரி இந்த எக்ஸாம்பிள் பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த அஞ்சு ஆஃபீஸுக்கும் பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த எஸ்ஓல இருந்து வாங்கிக்குவாங்க. ஒருவேளை இவங்ககிட்ட எக்ஸஸா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இவங்க அனுப்பிக்குவாங்க. அப்ப நீங்க இந்த இடத்துல டவுட் கேட்கலாம், அப்போ இவங்க அக்கௌண்ட் பேக்கு இவங்களுக்கு தான் அனுப்புவாங்களா சார், பணத்தை இங்க அனுப்புறாங்களே, அப்ப இவங்க எல்லாம் எஸ்ஓ இதுக்கு இதை வந்து ஒரு கேஷ் ஆஃபீஸ் சொல்லிட்டீங்க, அப்ப இவங்களுக்கு தான் அக்கௌண்ட் பேக் அனுப்புவாங்கன்னா கிடையாது. இவங்க ஒன்லி கேஷ் மட்டும் தான் அனுப்புவாங்க. தேவைப்படுற கேஷை மட்டும் இவங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க, எக்ஸஸா இருந்தா இவங்ககிட்ட கொடுத்துக்குவாங்க. ஆனா அக்கௌண்ட் பேக் என்ன பண்ணுவாங்க, இந்த பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு எல்லாருமே ஹெச்ஓக்கு தான் அனுப்புவாங்க. So always account back deals with H O மட்டும்தான். கேஷ் மட்டும் தேவைப்படும் போது இவங்க என்ன பண்ணிக்குவாங்கன்னா இந்த கேஷ் ஆஃபீஸில் வாங்கிக்குவாங்க. இது வந்து எல்லா ஊர்லயும் அப்படி எல்லா டிவிஷன்லயும் ஒரு கேஷ் ஆஃபீஸ் இருக்குமா அப்படின்னா தேவைப்பட முடியாது. தேவைப்படுற இடத்துல மட்டும் இந்த மாதிரி ரொம்ப கடைசியால உள்ள எஸ்ஓ வந்து ரொம்ப லாங்கா இருக்கு, தூரமா இருக்கு, அவங்க வந்து பணம் வாங்கிட்டு போக கஷ்டமா இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆஃபீஸை கேஷ் ஆஃபீஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஜென்ரலா இந்த கேஷ் ஆஃபீஸ் எப்படி இருக்கும்னா பேங்க் டீலிங்ஸ் வச்சிருப்பாங்க. ஜென்ரல் தான். அதுக்காக கண்டிப்பா ஒரு கேஷ் ஆஃபீஸ்னா பேங்க் டீலிங்ஸ் வச்சிருக்கணுமானா கட்டாயம்லாம் கிடையாது. ஆனா ஏன் இவங்க பேங்க் டீலிங்ஸ் ஜென்ரலா வச்சிருப்பாங்கன்னு நம்ம சொல்றோம்னா, திடீர்னு இவங்களுக்கு இந்த எஸ்ஓக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க என்ன பண்ண முடியாது, திரும்ப ஹெச்ஓல போய் வாங்கிட்டு வர முடியாது பாத்தீங்களா. சோ இவங்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. அது மாதிரி இவங்க இருந்து திடீர்னு எக்ஸஸா கேஷ் வந்துருச்சு கேஷ் ஆஃபீஸ்க்கு அப்படின்னா அதை திரும்ப ஹெச்ஓக்கு அனுப்ப முடியாது இல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க, பேங்க்ல டெபாசிட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஜென்ரலா கேஷ் ஆஃபீஸ் வந்து பேங்க் டீலிங்ஸ் இருக்கும், பேங்க் டீலிங்ஸ் இல்லாமலும் கூட கேஷ் ஆஃபீஸ் இருக்கலாம். ஓகேவா? இது ஒரு கான்செப்ட். சப் அக்கௌண்ட் அண்ட் ட்ரெஷரியில கேஷ் ஆஃபீஸ் ஒரு முக்கியமான கான்செப்ட். இதான் இதோட ஒர்க். கேஷ் ஆஃபீஸ் வந்து ஒரு சின்ன ஒர்க். இந்த கேஷ் ஆஃபீஸுக்கும் இந்த எஸ்ஓக்கும் இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களாம் இவங்களுக்கு அக்கௌண்ட் பேக் க்ளோஸ் பண்றாங்க பாத்தீங்களா, எல்லாரும் அந்த பணம் வாங்குற ஆஃபீஸ்க்கு. அதே மாதிரி இந்த பணம் வாங்குற இந்த பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு மட்டும் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேக் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆர் பேக்னு ஒரு பேக் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆர் பேக் இது நம்ம எங்க படிச்சிருப்போம்னா வால்யூம் ஃபைவ்ல படிச்சிருப்போம். ஆல்ரெடி வால்யூம் ஃபைவ் கிளாஸ் முடிச்சிட்டோம். வால்யூம் ஃபைவ் பாருங்களேன். வால்யூம் ஃபைவ்ல வந்து நீங்க இந்த ஆர் பேக் பத்தி சொல்லியிருப்போம். ஒரு கேஷ் ஆஃபீஸ்க்கு கீழே உள்ள எஸ்ஓ வந்து அந்த கேஷ் ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆர் பேக் க்ளோஸ் பண்ணுவாங்க. இவங்க இவங்களுக்கு ஆர் பேக் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன் இந்த ஆர் பேக் க்ளோஸ் பண்றாங்கன்னா, பணம் ஒருவேளை அந்த வித்தின் இப்போ வந்து கேஷ்பேக் லிமிட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் தான். ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபார்ட்டி கே ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கேஷ் பேக்ல அனுப்பலாம் பாத்தீங்களா. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, கேஷ் பேக்கை மட்டும் இங்க அனுப்புவாங்க. இவங்க ஆர் பேக்ல வந்து கேஷ் பேக் க்ளோஸ் பண்ணி இங்க அனுப்புவாங்க. இவங்க கேஷ் பேக்கை ஹெச்ஓக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தான் கேஷ் டீலிங்கே பண்றது இல்ல இவங்களோட, அதனால கேஷ் பேக்கை இவங்களுக்கு அனுப்புவாங்க. ஆர் பேக்கோட சேர்த்து இவங்க அனுப்புவாங்க. ஓகேவா? இதுதான் கேஷ் ஆஃபீஸ் கான்செப்ட். இது ஒரு ஒரு தடவை கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, கேஷ் ஆஃபீஸ் is அப்படின்னு போட்டு ஹெச்ஓ பிஓ எஸ்ஓ அப்படின்னு இல்ல ஆர்எம்எஸ் அப்படி கேட்டிருப்பாங்க. Cash office always must be a S O. ஓகேவா? இது ஒண்ணு. அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கேஷ் ஆஃபீஸ் பத்தி பார்த்துட்டோம், கேஷ் பத்தி பார்த்துருக்கோம். ஜென்ரலா ஒரு எஸ்ஓல வந்து கேஷ் அதிகமா இருக்கு, இல்ல அவங்க கேஷ் தேவைப்படுதுன்னா எப்படிலாம் அவங்க வாங்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஹெச்ஓல வாங்கலாம். ஒரு ஒரு எஸ்ஓக்கு வந்து கேஷ் எக்ஸஸா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. கேஷ் வந்து எக்ஸஸா இருக்கு, இல்ல கேஷ் ரெக்குயர்மெண்ட் வச்சுக்கோங்க முதல்ல.
கேஷ் ரெக்குயர்மெண்ட் இருக்கு அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, எங்கெல்லாம் வாங்கலாம்னா ஹெச்ஓல வாங்கலாம். இல்லை என்ன பண்ணலாம், அந்த கேஷ் ஆஃபீஸ் மாதிரி இருந்தால் கேஷ் ஆஃபீஸ்ல வாங்கலாம், இல்லை பேங்க்ல வாங்கலாம். பேங்க் ஆர் ட்ரெஷரி ரெண்டுல எதுனாலும் ஓகே தான். சில இடத்துல பேங்க் இருக்கும், சில இடத்துல ட்ரெஷரி இருக்கும், அங்க வாங்கலாம். இது இல்லாம ஃபோர்த் ஆப்ஷன் ஒன்று சொல்ல வராங்க, நியர்பை எஸ்ஓஸ்ல கூட வாங்கலாம். ஆனா என்னன்னா with permission of superintendent, S P Os, S P Os கூட சொல்லக்கூடாது, ஹெட் ஆஃப் the division சொல்லிக்கலாம். ஹெட் ஆஃப் the டிவிஷனோட பெர்மிஷன் இருந்ததுன்னா நியர்பை எஸ்ஓல கூட, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு எஸ்ஓ இருக்கு, பக்கத்துல இன்னொரு எஸ்ஓ அதிகமான கேஷ் இருக்கு, ஆனால் கம்மியா இருக்கு, வாங்கினா வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேசஸ் வந்து நியர்பை எஸ்ஓஸ்லேயும் வாங்கலாம். ஸோ நாலு விதமா ஹெச்ஓ வாங்கலாம், கேஷ் ஆஃபீஸ்ல வாங்கலாம், இல்லை பேங்க் ஆர் ட்ரெஷரி எஸ்ஓஸ் வாங்கலாம். அதே மாதிரி கேஷ் எக்ஸஸா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேஷ் எக்ஸஸா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வைக்க முடியாதுல்ல. இது கேஷ் எக்ஸஸ் அப்படிங்கறத நம்ம எப்படி சொல்லுவோம், எம்ஏபி இருக்கும். எம்ஏபி அப்படின்னா என்ன அர்த்தம்? Memo of authorised balance, memo of authorised balance அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒவ்வொரு ஆஃபீஸுக்கும் ஒரு எம்ஏபி இருக்கும், ஒரு எம்ஏபி இருக்கும். அது பேர் தான் மெமோ ஆஃப் ஆத்தரைஸ்டு பேலன்ஸ். இதோட ஃபார்ம் நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஏ ஃபோர்டீன் எஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மெமோ ஆஃப் ஆத்தரைஸ்டு பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மெமோ ஆஃப் ஆத்தரைஸ்டு பேலன்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ஆஃபீஸ், ஒரு எஸ்ஓஓ ஹெச்ஓ எவ்வளவு கேஷ் வச்சுக்கலாம், மினிமம் கேஷ் எவ்வளவு வச்சுக்கலாம், மேக்ஸிமம் கேஷ் எவ்வளவு வச்சுக்கலாம், மினிமம் கேஷ் ஓகேவா, மினிமம் கேஷ் எவ்வளவு வச்சுக்கலாம், மேக்ஸிமம் கேஷ் எவ்வளவு வச்சுக்கலாம், மினிமம் ஸ்டாம்ப் எவ்வளவு வச்சுக்கலாம், ஸ்டாம்ப் லிமிட் எவ்வளவு வச்சுக்கலாம், போஸ்டேஜ் எவ்வளவு ஸ்டாம்ப், ரெவன்யூ ஸ்டாம்ப் எவ்வளவு வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ஆத்தரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, அது பேர் தான் மெமோ ஆஃப் ஆத்தரைஸ்டு பேலன்ஸ். இந்த மினிமம் கேஷை தாண்டி ஒருத்தங்க பணம் இருந்ததுன்னா அது பேர் கேஷ் எக்ஸஸ் நம்ம சொல்லுவோம். ஓகேவா, மினிமம் மேக்ஸிமம் ரெண்டு வச்சிருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பிஓ வச்சுக்கலாம். பிஓ வந்து பாத்தீங்கன்னா பிஓ கூட வேணா ஒரு எஸ்ஓ வச்சுக்கலாம். இப்போ ஜென்ரலா ஒரு எஸ்ஓக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் நாற்பதாயிரம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கேஷ் எவ்வளவு இருக்குன்னா அறுபதாயிரம் இருக்கும். ஓகேவா, நாற்பதாயிரம் அப்படின்னா அறுபதாயிரம் இருக்கும். அதாவது எப்படி இருக்கும், இதுல பாதி தான் கூடுதல் இருக்கும், ஒன்றரை மடங்கு இருக்கும். நாற்பதுன்னா அறுபது, அப்போ எவ்வளவு இருக்கும்? இப்போ வந்து முப்பதுன்னு வச்சுக்கோங்க. முப்பதாயிரம் இருந்ததுன்னா இங்க எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கும். ஓகேவா, இப்போ பிஓக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ரலா எவ்வளவு இருக்கும், இருபதாயிரம் இருக்கும். ஸோ இதுல பாதிக்கு கூட பாதியே இதோட ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னா எவ்வளவு, முப்பதாயிரம். இது மினிமம், இது மேக்ஸிமம். கண்டிப்பா இப்படிதான் கேஷ் இருக்கும். மேக்ஸிமம் நீங்க எங்கெல்லாம் செக் பண்ணி பாத்தீங்கன்னா மினிமத்துல இருந்து எவ்வளவு இருக்கோ அதுல பாதியை ஆட் பண்ணீங்கன்னா அதான் மேக்ஸிமம் கேஷ் ஆகும். மினிமத்தோட ஆட் பண்ணா அதான் மேக்ஸிமம் கேஷ் அப்படிதான் இருக்கும். ஓகேவா, ஸோ இதே மாதிரி இருக்கும், மினிமம் கேஷ் இருக்கும். எதுக்கு இப்போ நான் அந்த மினிமம் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ரெண்டு இது இருக்கு. ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா லயபிலிட்டி, லயபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு, இசிபின்னு ஒண்ணு இருக்கு. இசிபினா எக்ஸஸ் கேஷ் மெமோ, இபிபினா எக்ஸஸ் கேஷ் மெமோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Excess cash balance, E C B memo, excess cash balance memo அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
Excess cash balance memo அப்படின்னு சொல்லுவோம். அது பேர் தான் இசிபி. லைபிலிட்டிக்கும் இசிபிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் அவங்களோட மினிமம் கேஷுக்கும் மேக்ஸிமம் கேஷுக்கும் இடையில, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஏன்னு ஒரு ஆஃபீஸ் எடுத்துக்கலாம். அதோட இது வந்து ஏன்னு வச்சுக்கோங்க. ஏ சப் ஆஃபீஸோட மினிமம் வந்து நாற்பதாயிரம், மேக்ஸிமம் அறுபதாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மினிமத்துக்கும் மேக்ஸிமத்துக்கும் இடையில கேஷ் இருக்கு. எக்ஸாம்பிள் நான் நாற்பத்தி ஓராயிரம், நாற்பத்தி ஓராயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் கேஷ் இருந்ததுன்னா அவங்க லைபிலிட்டி காமிச்சாலே போதும். லைபிலிட்டினா என்ன? மறுநாள் ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மணி ஆர்டர் பேமெண்டா இருக்கலாம், இல்ல சம்பளம் நாளா இருக்கலாம், இல்ல ஏதாவது சேவிங்ஸ் பேங்க்ல யாராவது விட்ராயல் இருக்குதுன்னு சொல்லி இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்ததுன்னா அதை லைபிலிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். இது எப்போன்னா அவங்களோட கேஷ் லிமிட் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வரத்துக்குள்ள இருந்தா, ஓகேவா? மேக்சிமத்தை தாண்டி மினிமத்து மினிமத்தை தாண்டி மேக்சிமத்துக்குள்ள இருந்தா. இதே இசிபி மெமோ எப்போ வைக்கணும்னா அவங்க எக்ஸஸையும் தாண்டி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப எவ்வளவு வச்சிருக்காங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மேக்சிமம் எவ்வளவு? அறுபதாயிரம்னா அறுபத்தஞ்சாயிரம் வச்சிருந்தாங்கன்னா இசிபி மெமோ போடணும். எவ்வளவு ரூபாய்க்கு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமத்துல இருந்து போடணும். மினிமம் எவ்வளவு அவங்க நாற்பதாயிரம்னு வச்சிருக்கணும், அறுபத்தஞ்சாயிரம் வச்சிருக்காங்க. ஸோ அப்ப இருபத்தஞ்சாயிரத்துக்கு இசிபி மெமோ போடணும். இந்த இடம் மட்டும் புரியுதா உங்களுக்கு? இசிபி மெமோ போடும்போது என்ன பண்ணணும்னா எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதை மினிமத்துல இருந்து கழிச்சு அதுக்கு லைபிலிட்டி காமிக்கணும். ஓகேவா? இப்ப எக்ஸாம்பிள் இங்க ஒரு ஒரு கால்குலேஷன் போடுவோம். பிஓன்னு வச்சுக்கோங்க, பிஓ வச்சுக்கலாம். இருபதாயிரம் முப்பதாயிரம் பிஓக்கு இசிபி மெமோ கிடையாது, அதனால வேண்டாம், அது தவறான புரிதலா போயிடும். ஸோ நம்ம வந்து ஒரு எஸ்ஓகே வச்சுக்கலாம். ஒரு எஸ்ஓ இருபதாயிரம் இருக்கு, முப்பதாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இருபதாயிரம் வச்சிருக்காங்க, இருபத்தஞ்சாயிரம் வச்சிருந்தாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு லைபிலிட்டி காமிச்சா போதும். ஐயாயிரம் ரூபாய்க்கு லைபிலிட்டி காமிச்சா போதும். ஏன்னா எக்ஸஸ் அமௌண்ட் வந்து ஐயாயிரம் அது வச்சுக்கலாம். இதே அவங்க முப்பத்தஞ்சாயிரம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல ஐயாயிரம் காமிக்கிறோம். இதே இந்த இடத்துல முப்பத்தி அஞ்சாயிரம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சாயிரம் வச்சிருந்தாங்கன்னா இசிபி மெமோ எவ்வளவுக்கு காமிக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த எக்ஸஸ் கேஷ் மெமோ எவ்வளவுக்கு பார்க்கணும்னா இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரத்தை கழிக்கணும், பதினஞ்சாயிரத்துக்கு காமிக்கணும். ஓகேவா? பதினஞ்சாயிரத்துக்கு மினிமத்துல இருந்து கழிச்சு பதினஞ்சாயிரத்துக்கு இசி மெமோ காமிக்கணும். ஓகேவா? இது ஒரு லிமிட், இது பாத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கேஷ் ரெக்யர்மெண்ட் கேஷ் எக்ஸஸா இருந்தா ஸோ மினிமம் மேக்ஸிமம் பார்க்கணும், மெமோ ஆஃப் ஆத்தரைஸ்ட் பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இது ரொம்ப டெப்தெல்லாம் நீங்க லைட்டா பா பார்த்துட்டு பழைய கொஸ்டின்ஸை ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அதுல இருந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா டைரக்ட் கொஸ்டினா அதுல கேட்கற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ட்விஸ்ட் பண்ணி எல்லாம் கேட்கற மாதிரி உங்களுக்கு இருக்காது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லிமிட், கேஷ் கன்வென்ஸ் லிமிட் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம எக்ஸஸ் கேஷ் இருக்கு அப்படிலாம் பார்த்தோம். இப்போ எக்ஸஸா கேஷ் இருக்கு, அதை அனுப்பி விடணும். எவ்வளவு யார் எவ்வளவு கொண்டு போகலாம்? எக்ஸஸ் கேஷை சென்ட் பண்றதுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸஸ் கேஷ்னாலும் பரவாயில்ல, கேஷ் ரெமிட்டன்ஸ் கொண்டு வரதா இருந்தாலும் பரவாயில்ல, கேஷ் ரெமிட்டன்ஸ் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, யார் எவ்வளவு கொண்டு வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி லிமிட் நிறைய இருந்தது, இப்போ வந்து நமக்கு அந்த லிமிட்டை மாத்திட்டாங்க. ஸோ எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜிடிஎஸ், இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஜிடிஎஸ் வந்து எவ்வளவு கொண்டு வரலாம் பாத்தீங்கன்னா இந்த இருக்கா ஜிடிஎஸ் ஒரு ஜிடிஎஸ் இண்டிவிஜுவலா ஒன் லேக் கொண்டு வரலாம். ஒரு ஒரு ஏபிபிஎம்மா இருக்கட்டும், அவர் வந்து எனி கேட்டகரியா இருக்கலாம், பிபிஎம்மா இருக்கலாம், ஆர் ஏபிபிஎம்மா இருக்கலாம். இது நல்லா பாருங்க, பிபிஎம்மா இருக்கலாம், ஏபிபிஎம்மா இருக்கலாம், ஆர் தாக்சேவாக், யாரா இருந்தாலும் அவர் எவ்வளவு கொண்டு வரலாம்னா ஒன் லேக் கொண்டு போகலாம் ஒருத்தர். இதே ரெண்டு பேர் சேர்ந்து போறாங்க, கேஷ் த்ரூ போட்டுருக்காங்களா, cash through B P M A B P M Dak Sevak accompanied, அதாவது ஒரு B P M A B P M or A B P M B P M அப்படி இல்லைன்னா ஏபிபிஎம் டாக் சேவாக் யார் போனாலும் ரெண்டு லேக் கொண்டு போகலாம். ஏன்னா ரெண்டு பேர் போறாங்களா, ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம். ஸோ ரெண்டு பேர் போறதா ரெண்டு லட்சம் கொண்டு போகலாம். இது வந்து லிமிட் ஒருத்தர் கொண்டு போனா. அப்புறமா என்னன்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் பேக் நம்ம அப்ளை சொன்ன பாத்தீங்களா, பேக்ல வந்து நாற்பதாயிரம் தான் கொண்டு போகலாம். அதுவும் எப்படி கொண்டு போறதா, அந்த இது வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட்ல போச்சுன்னா எம்எம்எஸ்ல அந்த மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா நாற்பதாயிரம் கொண்டு போகலாம். ஓகேவா? இது போக ஒரு டிபார்ட்மெண்டல் எம்ப்ளாயி, ஒரு டிபார்ட்மெண்டல் எம்ப்ளாயி எவ்வளவு கொண்டு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போகலாம். இருக்கா? Loose cash through departmental employee. இதுல நிறைய இருக்கு, அவ்வளவு படிக்கலாம், ரொம்ப குழப்பம் வேணா, இது மட்டும் படிங்க. Loose cash through department employee அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போகலாம். ஓகேவா? இதே வந்து எம்எம்எஸ் அந்த டிரைவரோட போதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எம்எம்எஸ் டிரைவர் அதுல எம்டிஎஸும் போறாருன்னா அவங்க இருபது லட்ச ரூபா கொண்டு போகலாம். எம்எம்எஸ் அது உள்ள அதுல டிரைவரும் போறாங்க அப்படின்னா, இதெல்லாம் இப்போதைக்கு நம்ம கொண்டு போறது இல்லை ஜென்ரலா. அந்த மாதிரி கேசஸ் போனீங்கன்னா இருபது லட்ச ரூபா கொண்டு போகலாம், இருபது லட்ச ரூபா கொண்டு போகலாம். நோ லிமிட் அப்படின்னு என்னன்னா அண்டர் ஆர்ம்டு எஸ்கார்ட். ஆர்ம்டு எஸ்கார்ட்னா எஸ்கார்ட்னாலே வந்து போலீஸ் அர்த்தம். ஆர்ம்டுனா ஆயுதம் தாங்கிய ஒரு பாதுகாப்பு உள்ள ஒருத்தவங்க கூட போனீங்க அப்படின்னா நோ லிமிட், எவ்வளவு நாளும் பணம் கொண்டு போகலாம். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் ஜென்ரலா பார்த்தலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் ரெண்டு பேர் சேர்ந்து போனாங்கன்னா பத்து லட்ச ரூபா கொண்டு போகலாம். ரெண்டு பேர் சேர்ந்து போகணும் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதுல இருந்து என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜிடிஎஸ் மட்டும் தனியா போனா அவர் வந்து ஒரு லட்ச ரூபா கொண்டு போகலாம். ரெண்டு பேர் சேர்ந்து போனாங்க அப்படின்னா அவர் வந்து ரெண்டு லட்ச ரூபா கொண்டு போகலாம். அதுக்கப்புறமா ஒரு டிபார்ட்மெண்ட் எம்ப்ளாயி மட்டும் தனியா கொண்டு போனா அஞ்சு லட்ச ரூபா, ரெண்டு பேர் சேர்ந்து போனா பத்து லட்ச ரூபா. அப்புறமா ஆர்ம்டு எஸ்கார்ட்டா இருந்தா நோ லிமிட், நோ லிமிட் வைக்கலாம். வேற என்ன நம்ம பார்த்துருக்கோம் அதுல அந்த எம்எம்எஸ் வந்து டிரைவர் வந்து அந்த இதுல போனாருன்னா இருபது லட்ச ரூபா கொண்டு போகலாம், அது ஒண்ணு கொண்டு போகலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா அஞ்சு லட்ச ரூபா ஒண்ணு பார்த்தோம். சாரி அஞ்சு லட்சம், பத்து லட்சம், அஞ்சு பத்து இருபது லட்சம். அப்புறம் ஜிடிஎஸ் வந்து இண்டிவிஜுவலா இருந்தா ஒன் லேக் டூ லேக். ஓகேவா? ஸோ இவ்வளவு தான் நம்ம வந்து இதுல பார்த்துருக்கோம். இது வந்து கேஷ் கன்வென்ஸ் லிமிட். இது எதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா ரூல் நைன்ல வருது, ரூல் நைன்ல வரும். ஓகேவா? ரூல் நைன்ல இந்த கேஷ் கன்வென்ஸ் லிமிட் வருது. ஸோ இது ஒண்ணு பாத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஓகேவா? நம்ம இப்போ எவ்வளவு பார்த்துருக்கோம்னா இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீல ஒரு பாதி போர்ஷன் பார்த்துருக்கோம். இன்னும் நமக்கு வந்து ஒரு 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 கிளாஸ் மட்டும் போற மாதிரி இருக்கும். இந்த ஒரு கிளாஸோட வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீ முடிஞ்சிடும். ஸோ தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த கிளாஸ்ல நம்ம remaining volume six part three பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.